அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். என்ன விடயம் பேச போகணும் என்று பார்க்கின்ற போது, இந்தியா இலங்கை உறவு நிலையிலே இப்போது மிக பெரும் ஒற்றுமை ஏற்பட்டிருக்கின்றது. அதுவும் இப்போது இந்தியாவினுடைய பாதுகாப்பிற்கு இலங்கை உறுதுணையாக இருக்கும், இந்தியாவை நெருங்குவதற்கு எந்த ஒரு நாட்டையும் விடமாட்டோம் என்ற அடிப்படையிலே இப்போது இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் ராமாயணத்தினுடைய அடிப்படையிலே இலங்கை இந்திய உறவை கட்டி எழுப்ப போகின்றோம், இரண்டு நாடுகளுமே ஒன்றாக போகின்றோம் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த விடயம் பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போறோம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற அந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, பல நாட்களாகவே இலங்கை இந்திய உறவை மேலும் மேலும் விருத்தி செய்வதற்கான செயற்பாடுகளை இலங்கை மற்றும் இந்திய ராஜதந்திரிகள் செய்து வருகின்றார்கள். யாரும் மறுத்துவிட முடியாது. இதற்காகத்தான் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கான தூதுவராக சந்தோஷ் ஜா நியமிக்கப்பட்டிருந்தார். இந்த சந்தோஷ் ஜா துரிதமாக செயற்பட்டு வருகின்றார். இவருடைய செயற்பாடுகள் உண்மையிலேயே அடுத்த கட்ட நகர்விற்கு இலங்கையை கொண்டு செல்கின்றது என்று தான் சொல்ல வேண்டும். அதாவது இந்தியாவுடைய செயற்பாடுகள் சார்ந்து அடுத்த கட்ட நகர்விற்கு இலங்கையை கொண்டு செல்வது செல்கின்றது. இதிலே சந்தோஷ் ஜா அவர்கள் குறிப்பிடுகின்ற போது, இலங்கை இந்தியாவை தரை வழியாக இணைக்கின்ற திட்டம், குறிப்பாக இந்த பாலம் திட்டத்திற்காக கடுமையாக இரண்டு நாடுகளும் உழைத்து வருகின்றது. மிக விரைவிலே இந்த திட்டம் ஆரம்பிக்கப்படும். ஆனால் பாலம் கட்டி முடிய பல ஆண்டுகள் ஆகலாம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதே போன்று கடல் மார்க்கமாக இலங்கையையும் இந்தியாவையும் இணைப்பதற்கு, குறிப்பாக கப்பல் வழித்தடத்தினூடாக, இதற்காகத்தான் காங்கேசன் துறை மற்றும் நாகப்பட்டினங்களுக்கு நாகப்பட்டினத்துக்கு இடையிலே கப்பல் போக்குவரத்து சேவை ஆரம்பிக்கப்பட இருப்பதாக சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. இருந்தாலும் இந்த காலநிலை சீர்கேடு காரணமாக அது கொஞ்சம் பின்போட பிற்போடப்பட்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் வான்வழியாக யாழ்ப்பாணத்திலிருந்து சென்னைக்கான விமான சேவையை இன்னும் இரண்டாக அதிகரிப்பதற்கான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், கொழும்பிலிருந்தும் இந்தியாவுடைய பல மாநிலங்களுக்கும் இந்த போக்குவரத்துகள் விமான போக்குவரத்துகளை ஆரம்பிப்பதற்கான திட்டங்கள் இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த இலங்கைக்குள்ளே எரிபொருளை தரை கடலுக்கு அடியால் குழாய்களை அமைத்து எரிபொருளை கொண்டு வருகின்ற திட்டம், திருகோணமலை துறைமுகத்தை அபிவிருத்தி செய்து திருகோணமலை துறைமுகத்தை அல்லது திருகோணமலையை கேந்திர மத்திய நிலையமாக கொண்டு தலைமன்னாரிலிருந்து திருகோணமலை வரையிலே மிக அதிவேக நெடுஞ்சாலைகளை அமைத்து பின்னர் திருகோணமலையிலிருந்து கொழும்பு நோக்கி அந்த அதிவேக நெடுஞ்சாலைகளை நகர்த்தி செல்கின்ற செயற்பாடுகளை இந்திய அரசாங்கம் செய்யும் என்றும், கொழும்பு துறைமுகத்தை மிக சிறப்பாக அபிவிருத்தி செய்வதற்கான திட்டங்கள் இந்தியாவிடம் இருப்பதாகவும் சந்தோஷ் ஜா குறிப்பிட்டிருந்தார். அப்படி இருக்கின்ற போது இப்போது அலி சப்ரி, இலங்கையினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக இலங்கை இந்திய உறவு நிலையை மேலும் விருத்தி செய்வதற்கு நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் என்ற விடயத்தை இந்திய ஊடகத்திற்கு இவர் செய்தியாக வழங்கியிருக்கின்றார். இவர் மேலும் குறிப்பிடுகின்ற போது, ராமாயணத்தை அடிப்படையாக கொண்டு இலங்கை இந்திய உறவு நிலையை மேலும் விருத்தியடைய செய்ய போகின்றோம், வலுப்படுத்த போகின்றோம், எப்படி அந்த காலத்தில் இருந்ததோ அப்படித்தான் இந்த காலத்திலும் மாற்றப் போகின்றோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த எரிசக்தி, அதே போன்று மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி, அதே போன்று இந்த பொருளாதார திட்டங்கள், அதே போன்று இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற அபிவிருத்தி, இலங்கைக்குள்ளே இருக்கின்ற உட்கட்டமைப்பு, துறைமுகங்கள் என்பவற்று என்பனவற்றிலே இந்தியாவினுடைய முதலீடுகள் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில், அதாவது இந்தியாவுடைய முதலீடுகளை நாங்கள் எதிர்பார்த்திருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே வெளிப்படையாக அவர் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதோடு எல்லோருக்கும் தெரியும், இப்போது இந்தியாவிலே இலங்கையிலிருந்து சென்ற ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகள், தீவிரவாத அமைப்பைச் சேர்ந்தவர்கள் நால்வர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் எல்லாம் வெளியாகி இருந்தது. எனவே அதற்கு பதிலளிக்கின்ற போது அலி சப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார், இந்தியாவை பாதிக்கின்ற வகையிலே அல்லது இந்தியாவை இந்தியாவுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே எந்த நாடுகளோடும் அல்லது எந்த அமைப்புகளோடும் நாங்கள் தொடர்புகளை பேணப் போவதில்லை. எனவே இந்தியாவுடைய மிகச்சிறந்த பாதுகாவலர்களாக நாங்கள் இரு இருப்போம் என்ற அடிப்படையிலும் இந்தியாவுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற வகையிலே ஏதேனும் நாடு எங்களோடு ஒப்பந்தங்களை போடுகின்ற போது நிச்சயமாக அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இந்தியாவினுடைய மிகச்சிறந்த பங்காளியாக, அதாவது இந்த வர்த்தகத்திலே இந்த பொருளா வர்த்தக ரீதியிலே மிகச்சிறந்த பங்காளியாக சீனா விளங்குகின்றது. எனவே நாங்களும் இந்த இந்தியாவோடு மாத்திரமல்லாமல் ஏனைய உலக நாடுகளோடும் சேர்ந்து செயற்பட தயாராக இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் இந்தியாவுக்கு ஆபத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இந்த நாடுகளோடும் நாங்கள் கூட்டுறவை அல்லது நட்புறவாக நடந்து கொள்ளப் போவதில்லை என்ற அடிப்படையில் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே இந்த விடயமானது பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. பல நாட்களாகவே இந்தியா இலங்கை இணைப்பு விடயமானது பேசுபொருளாக இருந்த விடயம். இதிலே தமிழ்நாட்டில் இருக்கின்ற அதிகமானவர்கள் இதற்கான ஆதரவை கொடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இலங்கையும் இந்தியாவும் இணைக்கப்பட வேண்டும், இலங்கையும் இந்தியாவும் ஒரு நட்பு நாடாக திகழ வேண்டும் என்ற அடிப்படையிலே பலரும் கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே வடபுலத்தில் இருக்கின்ற தமிழர்களுக்கும் இது ஒரு மிகச்சிறந்த ஒரு அரிய வாய்ப்பு. காரணம், பாலம் வழியாக இலங்கையும் இந்தியாவும் இணைக்கப்படுகின்ற போது அல்லது கப்பல் போக்குவரத்து ஆரம்பிக்கப்படுகின்ற போது தமிழர்களுக்கு இடையிலான உறவு நிலை இன்னும் விருத்தி அடையும். அது மாத்திரமல்லாமல் அந்த காலகட்டங்களில் எண்பத்தி மூன்றாம் ஆண்டுக்கு முற்பட்ட காலகட்டங்களிலே இங்கிருக்கின்ற வர்த்தகர்கள் எல்லோருமே இந்தியாவிற்கு சென்றுதான் பொருட்களை வாங்கி வந்திருக்கின்றார்கள், தமிழ்நாட்டிற்கு சென்று. எனவே அந்த ஒரு விடயத்தை மீண்டும் அவர்கள் கொழும்புக்கு செல்வதை விட தமிழ்நாட்டுக்கு சென்றே பொருட்களை வாங்கி வந்து விடுவார்கள். எனவே அப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வருகின்ற போது சிறப்பாக இருக்கும் என்று இங்கிருக்கின்ற வடபுலத்தில் இருக்கின்ற தமிழர்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் இதற்கு எதிர்மறையான விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருப்பது நாங்கள் இதற்கு முன்னைய காணொலிகளிலும் பதிவிட்டிருக்கின்றோம். இந்த திட்டத்தை எதிர்க்க வேண்டும் என்று விமல் வீரவன்ச போன்றவர்கள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதோடு இந்தியாவினுடைய ஒரு மாநிலமாக இலங்கை மாறிவிடக் கூடாது என்பதிலேயே தென்னிலங்கை சார்ந்த ஒரு சில அரசியல்வாதிகள், எல்லோருமே அல்ல, ஒரு சில அரசியல்வாதிகள் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்ற போது அலி சப்ரி அவர்களுடைய இந்த கருத்தானது இப்போது கொஞ்சம் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. காரணம், இந்த கருத்தானது இதற்கு எதிராக செயற்படுகின்றவர்களுக்கு இன்னும் ஒரு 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 அடியை கொடுத்திருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி இருக்கின்ற போது இந்த ராமாயண காலத்தில் இருந்ததை போன்று அதை அந்த காலத்தை ஒப்பிட்டு இப்போதும் அதே போன்ற ஒரு நல்லுறவை பேணப் போகின்றோம். அதே போன்று பௌத்தம் என்பது இந்தியாவிலிருந்து வந்த ஒரு மதம், எங்களுக்கு இந்தியாவிலிருந்து கிடைத்த ஒரு பரிசு பௌத்தம் என்ற அடிப்படையிலே இந்த அலி சப்ரி அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே இந்த விடயம் இப்போது பேசுபொருளாக இருக்கிறது. சொற்ப நாட்களாகவே இந்தியா இணைப்பு, இலங்கை இணைப்பு விடயம் பேசுபொருளாகவே இருந்தது. அப்படி இருக்கின்ற போது இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் என்ற அடிப்படையிலே இந்த அலி சப்ரி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்திய இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சராக இருக்கின்ற அலி சப்ரி இந்தியாவில் நடைபெற இருக்க நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த தேர்தலை நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேர்தலிலே யார் வெற்றி பெற்றாலும் அவரோடு இணைந்து நாங்கள் செயற்பட தயார் என்ற அடிப்படையிலே தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். எனவே பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கப் போகின்றது, யார் வெல்லப் போகின்றார் இந்தியாவுடைய தேர்தலிலே, இலங்கையினுடைய தேர்தலிலும் யார் வெல்லப் போகின்றார் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். அதன் பின்னர் இலங்கை இந்திய உறவு நிலை எப்படி இருக்கும் என்பதையும் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இதே போன்று இன்னும் பல தொகுப்புகளோடு சந்திக்கலாம். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan என்ற யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தீங்க என்றால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.